Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீப் நெக் வந்து நம்ம வச்சு கட் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து ரெட்டையாக நம்ம மடித்து வச்சுட்டு சுருக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி இந்த மாதிரி கிளாத்தை வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கிற கிளாத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸாக இருக்கிற சைடு வந்து எப்போவுமே நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். கழுத்துடைய மாடல் வந்து கட் பண்ணுற இடம் வந்து நமக்கு இந்த க்ளோஸான இடத்துல தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். ஆப்போசிட் இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற இடத்த வந்து நமக்கு ஆப்போசிட்டில் வச்சுக்கணும். ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரைகிற இடத்துக்கு வந்து இந்த ஓப்பனான இடத்த தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து வச்சதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு வந்து முழு ஷோல்டருடைய அளவு ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அல்லது நீங்கள் வந்து எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷோல்டருடைய அளவு எத்தனை இன்ச்சோ அந்த இன்ச்சை தான் ஃபஸ்ட்டு வந்து முழு ஷோல்டருடைய அளவை வந்து மார்க் பண்ணணும். இப்போ முழு ஷோல்டருடைய அளவை மார்க் பண்ணுறதுக்கு முன்னதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறோம் அப்படின்னா இப்போ 15 இன்ச்சு வந்து முழு ஷோல்டருடைய அளவு இருக்குது அப்படின்னா அதை வந்து ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா க்ளோஸ் நெக் வைக்கிறோம் அப்படின்னா முழுமையான 7.5 இன்ச்சை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ போட் நெக் வைக்கிறோம், ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சில் வந்து ரவுண்டு கழுத்து வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவு எடுத்துக்கணும். இதே வந்து டீப் நெக் வைக்கிறோம், 9 இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து இறக்கம் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த 7.5 இன்ச்லேருந்து ஒரு 2 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை வந்து எடுக்கணும். ஷோல்டருடைய அளவை வந்து எப்படி எடுக்கணுங்கிறதுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். டவுட் இருக்கிறவங்க நம்மளோட சேனலை சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம டீப் நெக்கு எப்படி நம்ம வந்து பயன்படுத்துகிறோங்கிறது தான் இந்த கிளாத்தில் பார்க்க போகிறோம். இப்போ டீப் நெக்கு அப்படிங்கிறதுனால இப்போ 7.5 இன்ச்சில் வந்து 2 இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் வந்து 5.5 இன்ச்சு ஷோல்டருடைய அகலம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி 5.5 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கு பிறகு கழுத்துடைய அகலம் வந்து ரெண்டாவதாக நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2.5 இன்ச்சிலிருந்து 2.75 இன்ச் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கழுத்து வந்து அகலமாக இருந்துட்டு நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து லூஸ் இருக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சே கழுத்துடைய அகலத்தை நீங்கள் கொடுத்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஷோல்டருடைய அகலம் வந்து பெருசாக இருக்குது, 16 இன்ச் இருக்குது, 17 இன்ச் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 2.75 இன்ச் 3 இன்ச் அந்த மாதிரி கொஞ்சம் அகலப்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஸ்டிச் பண்ணும்போது 2.5 இன்ச்லேருந்து 2.75 இன்ச்சுக்குள்ளே பழகிறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ளவுஸே வந்து கரெக்டான கச்சிதமான கழுத்து பகுதியாக இருக்கும். 2.75 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை நான் மார்க் பண்ணுறேன்.
இப்போ மீதி வந்து ஷோல்டருடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 3 இன்ச்சுக்கு இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஷோல்டருடைய அளவு வந்து 2.5 இன்ச்சுக்கு நமக்கு வரும். இப்போ ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி தான் 3 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய அளவு இருக்குது. மொத்த ஷோல்டருடைய அளவு வந்து 5.75 இன்ச் இருக்குது இல்லைங்களா? இந்த 5.75 இன்ச்சை தான் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய நீளம் மார்க் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணோம். இதில் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக மார்க் பண்ணிவிட்டு அந்த 1/2 இன்ச்சு சேர்க்காம 5.75 இன்ச்சுக்கு ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சரியான அளவு மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எல் ஷேப்பில் கூட வரைஞ்சிக்கலாம், அல்லது சாதா ஸ்கேல் வச்சு கூட நம்ம இந்த இடத்துல எல் மாதிரி வரைஞ்சிக்கலாம். கழுத்து பகுதியுடைய டீப் வைக்கிறதுக்கும் ஆம் பகுதியுடைய சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து சின்ன கழுத்து, அதாவது 3 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு வந்து கழுத்துடைய அகலம் வந்து சிறுசாக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இந்த நார்மலான ஆம் பகுதியிலிருந்து 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும், அதாவது அவரவர் உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கார்னர் இடத்துல நம்ம மார்க் பண்ணி ஆம் பகுதியுடைய வளைவை வந்து நம்ம கொடுக்கலாம். இதே வந்து நீங்கள் டீப் நெக் வைக்கிறீங்க, டீப் நெக் அப்படின்னாலே வந்து 8 இன்ச்சுக்கு மேலே நமக்கு போகிறது தான் டீப் நெக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த 8 இன்ச்சுக்கு மேலே 9 இன்ச் 10 இன்ச் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக கழுத்துக்கு வந்து இறக்கம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வரைஞ்சிருக்கு இல்லைங்களா, இந்த நீளத்தில் வந்து இப்போ சரியான ஸ்ட்ரைட்டான ஒரு கோடு போட்டிருக்கோம். இது வந்து நார்மலான ஒரு 8 இன்ச் 8 இன்ச் 8.5 இன்ச் வரைக்குமே கழுத்துடைய டீப் முடிஞ்ச வரைக்கும் 8.5க்கும் கூட நீங்கள் போக வேண்டாம். 8 இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து கழுத்துடைய டீப் கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய நேர் கோட்டில் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 1.25 இன்ச் 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி சுற்றளவை மார்க் பண்ணிடலாம். இதே வந்து டீப் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நேர் கோட்டில் இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து உள் வாங்கி மார்க் பண்ணணும். இந்த மாதிரி இப்போ சரியான கோடு வரைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து உள் பக்கமாக நீங்கள் இந்த மாதிரி கோடு வரைஞ்சிக்கணும். கோடு வரைஞ்சிட்டு நம்ம வந்து இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து ஆம் பகுதியுடைய நீளத்தை வரைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேராக அந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இந்த கோடை வந்து போட்டுக்கணும். ஏன் இந்த மாதிரி வந்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு டீப் நெக் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு விரிஞ்சு கொடுத்துட்டே போகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் சுற்றளவு இருக்கிற இடத்துல, அதாவது நமக்கு வந்து மார்பு சுற்றளவும் ஆம் பகுதியுடைய சுற்றளவும் ஒரே இடத்துல தான் நமக்கு வந்து மையமாகும் இல்லைங்களா. அப்போ இந்த 3 பாயிண்ட், அதாவது கழுத்துடைய டெத்து, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆமுடைய சுற்றளவு, இந்த 3 அளவுகளுக்குமே வந்து ஒரு சம்மந்தம் இருக்குது. இதில் ஏதோ ஒரு அளவுகளை நீங்கள் வந்து சொதப்பிட்டீங்க, நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு வந்து சுற்றளவுலையும் பிரச்சனையாக இருக்கும், ஆம் பகுதியுடைய இடத்துலையும் வந்து சுருக்கமாக இருக்கிறது, இழுத்து பிடிக்கிறது, இல்லை லூஸாக இருக்கிறது, இந்த பிரச்சனை வரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பக்கம் லூஸாக இருக்குது அப்படின்னா கழுத்துடைய இந்த டீப் வைக்கிற இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா டீப் வைக்கிற இடத்துக்கும் இந்த ஆம் பகுதியுடைய இடத்துக்கும் நேராக வந்து சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு நிற்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்துல இருந்து ஷோல்டர் பக்கம் வந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மூணு இடங்களும் சரியான அளவில் வந்து நம்ம மார்க் பண்ணல அப்படின்னா இத்தனை பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதனால நீங்கள் எப்பவுமே வந்து டீப் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆம் பகுதி மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, சரியான அளவுல இருந்து உள் பக்கமாக 1/2 இன்ச் 3/4 இன்ச், அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு டீப் இறக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உள்வாங்கி மார்க் பண்ணோம். இப்போ வந்து நான் வந்து 9.5 இன்ச்சுக்கு டீப் நெக் கொடுக்கறதுனால ஒரு 1/2 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் வந்து 10 இன்ச்சுக்கு மேலே டீப் பண்ணுறீங்க, 10 இன்ச் 10.5 இன்ச் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு இந்த இடத்துல சேர்த்திக்கணும். நம்ம வந்து கழுத்தை இறக்கம் கொடுக்க கொடுக்க ஒரு 1/4 இன்ச் வந்து இந்த ஆம் பகுதி வந்து உள்ளே கொண்டு வந்துட்டே இருக்கணும். அப்போதான் நமக்கு வந்து இந்த சுற்றளவு வந்து ப்ளவுஸை இழுத்துட்டு போகாமல் கரெக்டாக கச்சிதமாக பிடிச்சு வைக்கிறதுக்கு தான் இந்த அளவை வந்து நம்ம சேர்க்கறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து இப்போ 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சுக்கு அந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நம்ம ஃபுல் ஷோல்டருடைய அளவை அப்படியே நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலர் நெக் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அல்லது கழுத்து ஃபுல்லாக க்ளோஸாக இருக்கிற மாதிரி ரவுண்டு நெக்கு யூஸ் பண்ணுறீங்க, போட் நெக் பயன்படுத்துகிறீங்க, நம்ம வந்து முழு ஷோல்டருடைய அளவை அப்படியே எடுத்துக்கணும். இப்போ 15 இன்ச்சில் பாதி வந்து 7.5 இன்ச் அப்படின்னா அந்த 7.5 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக இந்த ஆம் பகுதியுடைய மார்க்கிங் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கணும். இப்போ நெக்கு மேலே போக போக நமக்கு வந்து இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். நெக்கு வந்து இறக்க வைக்க வைக்க என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஷோல்டர் பக்கம் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி உள் வாங்கி வரும். இதை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா போதும். நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய கழுத்து டீப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு இல்லைங்களா. அடுத்து என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய அகலம் வந்து 2.75 இன்ச்சுக்கு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. இந்த 2.75 இன்ச்சுக்கே நீங்கள் வந்து கழுத்துடைய டீப் இடத்துல வந்து வச்சு மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து யூ சேஃபும் we safe இந்த மாதிரி கழுத்துக்கெல்லாம் வந்து மேலே எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறோமோ அதே அளவில் நம்ம வந்து இந்த முதுகு பக்கத்துலேயும் நம்ம மார்க் பண்ணலாம். இதே வந்து நீங்கள் டிசைன் கழுத்து வைக்கிறீங்க அல்லது அகலமான ரவுண்டு கழுத்து வைக்கிறீங்க, இந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணால் மேலே எடுத்திருக்கிற அளவை விட 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து நம்ம கீழே மார்க் பண்ணும்போது அகலமாக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் வந்து ப்ளவுஸ் போட்டு பயன்படுத்தும் போது பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டிசைன் கழுத்து வைக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக 9 இன்ச்சுக்கு மேலே தான் அளவு எடுக்கணும். 9 இன்ச்சுக்கு கம்மியாக நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா பா நெக்குக்கும் ரவுண்டு நெக்குக்கும் மட்டும்தான் அழகாக இருக்கும். மீதி எல்லா டிசைன் நெக்குக்குமே பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சுக்கு மேலே தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்போ தான் பின்னாடி பேக் சைடில் பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ வந்து இது ஒரு டிசைன் கழுத்து தான் நான் மார்க் பண்ண போகிறேன். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேல் பக்கத்தில் வந்து 2.75 இன்ச்சுக்கு நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தி மொத்தம் வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன்.
இப்போ இந்த 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கழுத்துடைய பக்கத்துக்கும் நம்ம 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு இப்படி ஒரு கோடு போட்டு விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கு பிறகு தான் நம்ம வந்து இந்த கழுத்துடைய சேஃப் வந்து என்ன மாடலில் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து மாடல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழ் பக்கத்தில் தான் அகலம் அதிகமாக இருக்கணும். 1/4 இன்ச், 1/2 இன்ச், 1 இன்ச் அப்படிங்கிற மாதிரி எக்காரணத்தை கொண்டு கழுத்து பகுதியில் வந்து நம்ம அகலம் கொடுக்கக்கூடாது. கீழ் பக்கத்தில் இருக்கிற அகலத்தையவே கழுத்து பக்கத்துலேயே கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கழுத்தில் நிற்காது. இப்போது ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, கை பக்கத்தில் ஜாயிண்ட் வைக்கிற இடம் என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சரி இருக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம வந்து Deep Neck வைக்கும்போது இந்த முதுகு பக்கத்தில் தான் நம்ம வந்து அகலம் கொடுக்கணுமோ ஒழிய கழுத்து பக்கத்தில் நம்ம எந்த அளவு எடுத்தோமோ அந்த அளவு தான் இருக்கணும். இப்போ மார்க் பண்ண கழுத்து பகுதியில் ஒரு பாட் நெக் வரைகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கழுத்துடைய மேல் பக்கத்துலேருந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு பக்கம் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 2.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஒரு 1 இன்ச்சு இந்த மாதிரி பாக்ஸுடைய உள் பக்கமாக நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து 3/4 இன்ச்சு தான் இந்த இடத்துல வந்து நம்ம சேஃப் கொடுக்கறது வந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த 2.5 இன்ச்சிலிருந்து இந்த பாக்ஸுடைய சரியான அளவு எத்தனை இன்ச்சு நீங்கள் வந்து நீளம் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவில் வந்து சரி பாதியாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சரி பாதியான இடத்த மார்க் பண்ணதுக்கு பிறகு ஒரு 1/2 இன்ச் வந்து வெளிப்பக்கமாக மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி 1/2 இன்ச் மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த ஷோல்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இப்படி வளைவு கொடுக்குறேன். இப்போ இந்த வளைவுல இருந்து நம்ம பாக்ஸ்ல இருந்து வெளிப்பக்கமாக 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு இந்த மாதிரி வளைவு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவை வந்து இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து இந்த கார்னர் வந்து நமக்கு ரொம்ப வந்து க்ளோஸாலாம் வரக்கூடாது. க்ளோஸாக வந்தது அப்படின்னா பாட் நெக்குக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இந்த சென்டர்ல இருந்து இப்படி வளைச்சுக்கிறேன். சொல்லப்போனால் ஒரு 1/4 இன்ச்சு தான் இந்த பாக்ஸுடைய ஓர பக்கத்தில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாட் சைஸ் வந்து பெருசாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு கூட இந்த சென்டரில் வந்து சேர்த்திக்கலாம். அதே மாதிரி பாட்டுடைய நீளம் வந்து இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா 1 இன்ச் 1/2 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வரைஞ்சதுக்கு பிறகு கட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி கழுத்து பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ பிரித்து வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ கழுத்து பகுதியை வந்து நம்ம கட் பண்ணினதை பிரித்து வச்சாச்சு. இப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த பார்ட் நெக்குடைய சேஃப் வந்து எப்படி வந்திருக்குங்கிறது. இதை நம்ம சுற்றி வேற ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 இன்ச் வந்து நல்லா விரிவாக வட்டமாக நமக்கு வந்து கொஞ்சம் அகலமாக தான் வரும். இந்த பார்ட் நெக்கில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கார்னர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து நாட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஒரே ஒரு பைப்பிங் கிளாத் மட்டும் வச்சுட்டு பட்டன் அந்த மாதிரி அல்லது லேஸு அது வந்து அவங்கவுங்க விருப்பத்தின்படி அந்த டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கழுத்து பகுதி கட் பண்ணினதில் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.